Praise God. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி என்னோடய ஜேர்னி இந்த இடத்துல நான் ட்ராவல் பண்ண போது, ஸோ ரெண்டு நாளைக்கு இங்கே தான் தங்கி இருந்தேன். ஸோ என்னுடைய பேக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ ரெண்டு நாளைக்கு இந்த இடத்துல தான் தங்கி இருந்தேன். ஸோ இன்றைக்கி இப்போ கிளம்ப வேண்டிய நேரம். ஸோ இப்போ கிளம்ப போகிறேன். ஸோ மழை ஒரு பக்கத்தில், வெளியே மழை அடிச்சிட்டு இருக்குது. பட் என்னாலும் கிளம்ப வேண்டியதான், அப்புறம் வழியே இல்லை. ஸோ எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் கிட்ட நான் ட்ராவல் பண்ணணும். கடினம் தான். ஸோ ஒரு சைடு மழை, ஒரு சைடு காலநிலைகள் எல்லாம் பார்க்கும்போது, பட் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்லுவார். ஆண்டவர் மேலே பாரத்தை வைத்து இன்னைக்கு என் யாத்திரை நான் புறப்பட போது என் யாத்திரை குறித்து பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரோடு தூய்மை பணியாளர்கள் இவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஸோ இவங்க மூலமாக தான் ஸோ இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ நீட்டாக இருக்குனாலே இவங்களோட காரணத்தின் மூலமாக தான். ஸோ இது மாதிரி அநேக இந்த ரோட்டில் சுத்தம் பண்ணுற தொழிலாளர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டில் அங்கேயும் ஒரு ஆட்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த ரோடெல்லாம் இவ்வளோ நீட்டாக வைக்கிறது. ஸோ இந்த மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா இவங்க எந்த கால நிலைமைகள் ஆனாலும் சரி, மழையானாலும் சரி, வெயிலானாலும் சரி, எந்த கா- காலநிலை ஆனாலும் சரி, இவங்க ஒர்க் பண்ணி தான் ஆகணும். மழை அதனால் என்னால் ஒர்க் பண்ண முடியாது, இல்லை வெயில் என்னால் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஸோ இந்த மக்களுக்கு நம்ம ஜெபிக்க வேண்டியது. ஸோ இதெல்லாம் பாவப்பட்ட மக்கள் தான். ஸோ இந்த மக்களுக்கு நம்ம ஜெபிக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மக்களுக்காக ஜெபிப்பது நம்முடைய முக்கியமான காரணம். ஏன்னா நம்முடைய இந்திய தேசம் பார்த்தீங்கன்னா பலவிதமான மக்கள், ஒரு பட்டணத்தை பார்த்தீங்கன்னா பலவிதமான மக்கள் அந்த பட்டணத்தில் இருப்பாங்க. ஸோ இது வந்து டெல்லி பட்டணம். இந்த டெல்லி பட்டணத்துக்காக ஜெபிப்பது நம்முடைய கடமை. ஸோ நம்ம ஜெபிப்பதன் மூலமாக ஆண்டவர் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஸோ என்னோட ஜேர்னி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி ரோட்டில் தான் எனக்கு போய்கிட்டே இருக்கிறது. ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. Praise God. நான் இப்போ ஹைவே ஏறிட்டேன். ஸோ ஹைவேல இருக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் கிட்ட என்ன ட்ராவல் பண்ணணும். ஸோ இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் டோட்டலி. ஸோ இல்லை, இன்னும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணிட்டே இருக்கு. ஸோ இப்போ ஹைவே பக்கம் வந்துட்டேன். Praise God. கீழே பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் கண்டிப்பு. ஸோ அதனால் எங்கே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹெல்மெட்டை பார்க்க முடியும். ஸோ லோக்கல் ஹெல்மெட்ஸ் இது எல்லாமே. ஸோ எல்லாம் கேரண்டியெல்லாம் சொல்ல முடியாது. பட் இங்கே வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் இல்லாமல் ஹைவேல போக முடியாது. அது இல்லாமல் சிட்டிக்குள்ளே ட்ராவல் பண்ண முடியாது, ஃபைன் அடிச்சிருவாங்க. நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ சில நேரங்களில் சில இடங்களில் நான் போகும்போது டபுள் ஹெல்மெட், அதாவது ஃப்ரண்டில் உட்காந்து ஹெல்மெட் போடணும், பேக்கில் இருக்கவங்களும் ஹெல்மெட் போடணும். ஸோ டபுள் ஹெல்மெட்ஸு. ஸோ நல்ல விஷயங்கள் தான் நம்முடைய இந்தியா கவர்மெண்ட்டில் நல்ல விஷயங்களும் இருக்குது, நிறைய நல்ல காரியங்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஸோ ட்ராவல் பண்ணும்போது மேக்ஸிமம் ஹெல்மெட் போடுங்க. ஏன்னா என் தலையில் பாருங்க, இந்த சைக்கிளை நான் ட்ராவல் பண்ணால் கூட ஹெல்மெட் போடுறேன். ஏன்னா அது ஒரு சேஃப் நம்ம லாங் ஜேர்னி எல்லாம் போகும்போது. ஸோ எல்லாரும் கேட்பாங்க, என்ன நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பேசிகிட்டு இருக்கீங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சேஃபான ரோட்டில் தான் போயிட்டுருக்கேன், யாருமே கிடையாது. ஸோ சேஃபான ரோட்டில் போகும்போது மேக்ஸிமம் நான் பேசுகிறது. ஏன்னா என்னோட உயிரும் எனக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது. So praise God.
நம்ம டெல்லி ரோட்ஸில் எங்கே நம்ம ட்ராவல் பண்ணாலுமே ஸோ இந்த மாதிரி இந்தியன் ஃப்ளாக்ஸ் நம்ம பார்க்கவே முடியும். ஸோ எங்கே பார்த்தாலுமே இந்தியா ஃப்ளாக்ஸ் இது மாதிரி பார்க்க முடியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த இந்தியா ஃப்ளாகை பார்க்கும்போது, நம்முடைய தேச கொடி பறக்கும்போது. ஸோ அதில் மூவர்ண கலர் இருக்கும், த்ரீ கலர்ஸ் அதில் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அது ஒரு யூனிட்டியை குறிக்குது இல்லை, அந்த மூணு கலர் வந்து ஒரு யூனிட்டியை குறிக்குது. ஆனால் அந்த கொடி கூட நமக்கு ஒரு யூனிட்டியை சொல்லி தருது. நம்ம தான் இன்னைக்கு ஒரு யூனிட்டி இல்லாமல் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஒற்றுமை இல்லாமல் வேற்றுமையை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கோம். பாருங்க என்ன அழகா அந்த மூணு கலர். ஸோ இந்த டெல்லியில் எந்த பகுதிக்கு நீங்கள் போனாலும் சரி, ஸோ இதை மாதிரி நீங்கள் பார்க்க முடியும். ஸோ என் அன்பான தேவ ஜனங்களே, ஸோ என் அன்பான மக்களே, ஸோ ஒரே ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன், ஒரு ஒற்றுமையாக இருப்போம். அதாவது பிரிவினைகள் இல்லாத ஒரு ஒற்றுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். இன்னைக்கு ஜாதியின் பேரில், மதங்களின் பேரில் பலவிதமான காரியங்களை, ஏழை பணக்காரன் என்ற பலவிதமான பாகுபாடுல இன்னைக்கு மக்கள் பிரிஞ்சுட்டாங்க. ஸோ இந்த கொடி எப்படி இந்த மூணு கலரோடு இணைஞ்சிருக்கோம், அதே மாதிரி நம்மளும் இணைந்திருப்போம். நல்லவைகளை செய்வோம், நல்லவைகளை யோசிப்போம், நல்லவைகள் படியாக நம்ம வாழ்வோம். ஸோ ஒற்றுமையாக வாழ்வோம். அதான் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. டெல்லியோட தெருக்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புறாக்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. இப்போ இங்கே கொஞ்சம் தான் இருக்குது பாருங்க, தண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தண்ணி அந்த மேலே திண்ணில் வச்சுருக்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க நாய்க்கு பிஸ்கட் போடுறது, குருவிகளுக்கு இதே மாதிரி. ஸோ அதனால தான் என் முன்னாடி பாருங்க நிறைய பறவைகள், புறாக்கள் எல்லாம் பறந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரீசன் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. என் ஃப்ரெண்டில் அதிகமான புறாக்கள் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க அந்த இடத்துல போகும்போது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன்னா பறவைகளுக்கெல்லாம் உணவு அளிக்கிற ஒரு மனிதநேயம் உள்ள மக்களாக இருக்கிறாங்க டெல்லியில் இருக்கிற மக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாருங்க. எவ்வளோ புறாக்கள், நிறைய புறாக்கள் இங்க பாருங்களேன், எக்கச்சக்கமான புறாக்கள், எக்கச்சக்கமான புறாக்கள். Wow, praise God. சின்ன என் சைக்கிளில் இருக்கிற இந்த ரிம் ரிம்மில் கொஞ்சம் ப்ராப்ளம், ரிம் கொஞ்சம் பெண்ட் ஆகிடுச்சு. அது இல்லாமல் ஒரு கம்பியும் உடஞ்சிடுச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணணும்னா, ஸோ இவ்வளோ தூரங்கள் நடந்து தான் போகணும். ஸோ ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த சைக்கிள் கடை இருக்குது. ஸோ நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்த பிறகு ஸோ இவ்வளோ தூரங்கள் நடந்து தான் போக வேண்டிய சூழ்நிலை. ஸோ இது பெண்ட் ஆகிடுச்சு, பெண்டாகி அந்த கம்பி உடஞ்சிடுச்சு. ஸோ கம்பி உடஞ்சிடுச்சு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில வீடியோவில். கம்பி உடஞ்சிடுச்சு. இப்போ அதை கொண்டு சரி பண்ணணும். தான் இதெல்லாம் போயிடுச்சு, இது இதெல்லாம் இதெல்லாம் போயிடுச்சு. அதனால் நான் பிரேக் பேட் எல்லாமே கழட்டி விட்டுட்டேன், பிரேக் பேடெல்லாம் கழட்டி விட்டுட்டேன். ஸோ நடந்து தான் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் உருட்டிக்கிட்டே வரேன், ஏன்னா மிதிக்க முடியல சைக்கிள். ஸோ என்னுடைய பிரயாணத்தில் இப்படி தான் சில நேரங்களில் சில பிரச்சனைகள், ஆனால் அதெல்லாம் சந்திச்சு தான் ஆகணும். ஸோ ஆண்டவர் கூட இருக்கிறாருன்ற நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கை தான் வழி நடத்துது. ஸோ ட்ராவல் பண்ணணும். இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குது, ஒரு பத்து கிலோமீட்டரில் வந்துட்டேன். இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டரோட இருக்குது எனக்கு போகிறதுக்கு.
Head northeast
ஸோ ரோடை பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி. ஸோ நல்ல வேளை பார்த்து வேலை தான் சைக்கிளை நான் இப்போ உருட்டி போயிட்டுருக்கேன். ஃபுல்லும் தண்ணி. நாள் இன்னைக்கு செமையாக மாட்டிக்கிட்டேன் நான். செமையான செமையாக மாட்டிக்கிட்டேன். பட் இது வழி தான் நான் இப்போ போயிட்டுருக்கேன், சைடில் பார்த்துவே வழி. இன்னைக்கு செம்மையாக பிரச்சனை ஆகி போயிடுச்சு. நேற்றுக்கு அடித்த மழையில மழையில் எல்லாமே இன்னைக்கு சகதி வெள்ளக்காடாகி போயிடுச்சு. ஸோ அந்த தண்ணியில் தான் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ எப்படியோ கடந்து முடிச்சிடுச்சேன். வாவ். ஸோ சர்வீஸ்க்காக இங்கே வந்தேன். இதுதான் டெக்கத்தான் ஷாப்பு. சர்வீஸ்க்காக இங்கே வந்தேன். ஆனால் இங்கே சர்வீஸ் பண்ண முடியான்ட்டாங்க. ஸோ இங்கேருந்து அகெயின் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர், ஏற்கனவே ஒரு பத்து பதினொன்று கிலோமீட்டர் கிட்ட தாண்டி வந்துட்டேன். இன்னும் ஆறு கிலோமீட்டர் போகணும். என் சைக்கிள் இங்கே இருக்குது. ஸோ ஆறு கிலோமீட்டர் இன்னும் போகிறது இந்த க சைக்கிளில் கஷ்டம் தான். ஆனால் வேறு வழி இல்லை. இன்றைக்கி என்னன்னே தெரில. இன்றைக்கி இவ்வளோ கஷ்டமாக இருக்குது ட்ராவலு. இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சு தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இன்னும் ஆறு கிலோமீட்டர் இருக்குது நான் போகிறதுக்கு. ரோடை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இந்த டிராஃபிக்கில் எப்படி போகிறதுனே தெரில. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டரில் இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ சைக்கிள் பெடல் பண்ண பெடல் பண்ண முடியல. ஸோ அதனால் இப்படியே உருட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி நொந்துடுச்சு இன்றைக்கி என்னோடய ஜேர்னி எனக்கு. ஸோ எல்லா நாளும் இப்படி இருக்காது, இன்றைக்கி ஏதோ இப்படி ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்லணும். ஹா, நான் இப்போ எங்கே நின்றுட்டு இருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் தான். ஸோ என் சைக்கிள் இங்கே இருக்குது. ஸோ யாரும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஸோ இந்த கேட் திறந்து போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பில்லர் இருக்குதா? பில்லர் தெரியுதா? இல்லை என்ன எழுதியிருக்காங்கன்றது பாருங்களேன். The pillar was originated and rejected at the Meerut in the third century B C by the King Ashoka. It was renewed in thence and set up in the Koshego Palace near this by the something something A D thirteen fifty-six. After that, thrown down in the broken into the five pieces by the explosion of the power of the A D seventeen thirteen seventeen nineteen. It was restored and set up in the place by the British government eighteen sixty-seven. So இது அசோக காலத்தில் தேர்ட் செஞ்சுரியில் நிறுவப்பட்ட ஒரு கல். ஸோ சில பிரச்சனையினால இது வந்து இவ தூர போட்டு இது உடஞ்சிருச்சு. உடஞ்ச கல்லை திரும்பவும் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ரினோவேட் பண்ணி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாவது வருஷம் இந்த இடத்துல நிறுவியிருக்காங்க. ஸோ சரித்திரமான ஒரு சரித்திரம் படைத்த ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கேன். ஸோ இங்கேயும் அதனுடைய வரலாறு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. The pillar of the Ashoka. இங்கே பாருங்க, அந்த பில்லர் ஆஃப் the Ashoka, அசோகால் நிறுவப்பட்ட ஒரு பில்லர் இது. ரெண்டாயிரத்தி பிசி தேர்ட் செஞ்சுரியில் நிறுவப்பட்டது. ஸோ இதில் அதனுடைய வரலாறுலாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துல வந்திருக்கேன். ஸோ எல்லாம் நன்மைக்கே தான். இந்த கேட்டு வந்து எப்படியோ ஓப்பனில் இருந்துச்சு, கவர்மெண்ட் இதில் இருக்குது. ஸோ திரும்ப சைக்கிள் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான். என் சைக்கிளு ஏசப்பா, எவ்வளோ பெரிய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது ஒவ்வொரு நாளும்.
ஸோ இன்னைக்கு பெரும் போராட்டம் தான் என்னுடைய ஜேர்னியில். பட் சந்தோஷத்தோட ட்ராவல் பண்ணுறேன். ஒரு வழியாக சர்வீஸ் பண்ணுற இடத்துக்கு கொண்டு வந்துட்டேன். இதுதான் டெக்கத்தான் ஷோரூமு, சர்வீசிங் ஏரியா. என் சைக்கிள் இங்கே இருக்குது. அவங்க லஞ்சுக்கு போயிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்.
कितने किलोमीटर हमने ट्रैवल कर लिया ये भी बताएं।
मोटर एडिशन लगा कितना अपना इंडियन में टेस्ट।
अगर मुझे साइकिल और इसको भी आइडिया।
इसके तो
वो किसको देंगे हम? तो अभी तक हम प्रिंटिंग किससे कर रहे थे जो इसमें लगाई थी?
ஸோ பேக் வீலுடைய ஸ்போக்கு தான் போயிடுச்சு. ஸோ இப்போ பேக் வீலை கலட்டிட்டோம். அண்ட் பேக் வீல் இப்போ இங்கே இருக்குது. ஸ்போக்கு மாட்டணும் இதில். முடியல சாமி, முடியல. ஏசப்பா உதவி செய்யுங்க. How is it?
ठीक है sir.
It's okay. வழியாக சைக்கிளை ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் பில்லு தான் தாறுமாறு. ஸோ இந்த இந்த வாரத்தில் மட்டும் தான் சைக்கிள் ரிப்பேர் பண்ணது மட்டும் கிட்ட எனக்கு ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட. ஸோ ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆனால் மூணாயிரத்தி ஐநூறுரூவா அது காணிக்கை காசுகள். எனக்கு கிடைக்கிறது ஐம்பது நூறுன்ற காணிக்கையை வச்சு கிடைக்கும். அதை குருவி சேர்க்குற மாதிரி நான் சேர்ப்பேன். இது மாதிரி பிச்சுக்கிட்டு போகும் சில நேரங்களில். அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. மூணாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சு சர்வீஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே. பரவாயில்ல, ஜோமனுங்க என் ஊழியத்திற்காக என்னுடைய தேவைகளுக்காகவும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஸோ நைட்டு தான் ரீச் ஆவேன்னு நினைக்கிறேன். Praise God. பன்னெண்டு மணிக்கு கிளம்புனது இப்போ ராத்திரி ஒம்பது தாண்டிடுச்சு. கிட்டத்தட்ட பத்து மணிக்கு ஒரு ட்ராவல் இந்த சைக்கிளில். சுத்தமாக முடியல. இன்னொரு மூணு கிலோமீட்டரோட இருக்கு நான் போய் சேர்றதுக்கு. அது கூட என்னால் முடியல. அந்த அளவுக்கு டயர்டாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் என்னுடைய பயணம் இவ்வளோ கடினமாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதிகமாக கடினமாகி போயிடுச்சு. சைக்கிள் ஒரு ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சுத்தமாக முடியல, எனர்ஜியெல்லாம் லூஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஆண்டவர் தான் பலப்படுத்துகிறாரு இந்த கடினமான ஊழியத்தில் சிலுவை சுமந்துட்டு ஒவ்வொரு நாள் ஓடுறதுக்கு. ஸோ எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள், ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இது மாதிரி ஊழியங்கள் செய்கிறவங்க எழும்பணும், அதுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த ஊழியங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிகவும் கடினமான ஒரு ஊழியம், ஒரு கடினமான ஒரு பயணம்.